இது வந்து ஹெச்ஐவி பற்றி வந்து அதிகமாக தெரியாத ஒரு காலகட்டத்தில் வந்து நடந்திருந்தா கூட நம்மால் ஓரளவுக்கு இதை வந்து ஏற்றுக்கொண்டிருக்க முடியும். எந்த காரணம் சொன்னாலும் வந்து ஜீரணிச்சிருக்க முடியும். ஆனால் இந்த அளவுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்பட்ட பிறகு, அதுவும் வந்து சுகாதாரத்துறையை சார்ந்தவர்களே வந்து இதை செய்யும் பொழுது வந்து இது பெரிய அதிர்ச்சிக்கு எல்லாரையும் இதை கேள்விப்படக்கூடிய அத்தனை பேரும் வந்து அதிர்ச்சிக்குள்ளாகத்தான் செய்ய வைக்கிறது. ஏனென்றால் இவ்வளோ வந்து ஒரு விழிப்புணர்வு மறுபடியும் மறுபடியும் அரசாங்கமும் உலக அளவில் வந்து இது எத்தனை பேரை வந்து பாதித்திருக்கிறது என்று தெரிந்த பிறகும் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து பரிசோதனை செய்யாமல் ரத்தத்தை செலுத்தி ஏன் வந்து ஃபஸ்ட்டு எதுக்காக வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுக்கணும், அதற்கான அவசியம் என்ன?
ஏன் அந்த அம்மாவுக்கு ஏதாச்சும் பேசுங்க. ஏன் அந்த அம்மாவுக்கு ஏதாச்சும் இல்லை, இருப்பாங்க. அது வந்து உடம்புலாம் கொஞ்சம் பெயின் வரும், கொஞ்சம் பாடி ஓடும்.
அதை பற்றி எந்த ஒரு தெளிவான இதுவும் இல்லை.
அது சுகர் வரும்,
அந்த ஊழியரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். தன்னுடைய தவறை தானே கூட வந்து அவங்க முன் வந்து வெளியில் சொல்லலை. ரத்த தானம் கொடுத்தவர் வந்து அதற்கு பிறகு அதை தெரிந்து கொண்டு அப்புறம் அவர் வந்து யாருன்னு கண்டுபிடிச்சி வரப்பொழுது தான் வந்து இந்த விஷயமே தெரிய வருகிறது. எந்த அளவுக்கு இதை முடியுமோ மூடி மறைக்க தான் வந்து முயற்சி செய்திருக்கிறார்கள். அந்த பெண் மட்டும் இல்லை, அந்த பிறக்கா போகக்கூடிய அந்த குழந்தையும் பாதிக்கக்கூடிய வந்து சாத்தியங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. வந்து ரெண்டு உயிரை வந்து இவங்க வந்து மிக சாதாரணமாக வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறாங்க. இது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. சஸ்பென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு தீர்வு கிடையாது. எந்த அளவுக்கு வந்து தொடர்ந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஹெச்ஐவிங்கிற அளவுக்கு வந்து நிச்சயமாக தொடர்ந்து சிகிச்சை தர வேண்டும். குழந்தை வந்து பாதிக்கப்படாத அளவுக்கு வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அதை தாண்டி இந்த சஸ்பென்ஷன்ன்றது போராது. அவங்க மேலே வந்து குற்றவியல் பிரிவில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். இதற்கு யார் யார் பொறுப்பேற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வந்து நிர்ணயிக்க வேண்டும். வந்து நீதிமன்றம் தானாக முன் வந்து இப்போ வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அரசாங்கம் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது? ஒரு அமைச்சர் வந்து இப்போ இதை வந்து சாதாரண ஒரு விஷயம் போல வந்து பதில் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்படி வந்து ஒரு இர்ரெஸ்பான்சிபிளாக வந்து யாருமே பதில் சொல்ல முடியாது. மனித தன்மையே இல்லாமல் பதில் சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நிச்சயமா சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இதுக்கு பதில் சொல்லணும்.
இந்த விவகாரத்திற்கு பொறுப்பேற்றுக் கொண்டு
1 கோடி ரூபாய் வரைக்கும் இழப்பு தரணும்னு ஒரு பக்கம் வருது. அதே போக வந்து இன்னொரு விஷயம் வந்து அவருக்கு அரசு வேலை, பாதுகாப்பு, இப்படி பல்வேறு விஷயங்களை பிராச்சித்தம் தேடும் வகை மாதிரி சொல்லும் இருக்கின்ற நடைமுறையெல்லாம் இருக்கே தவிர அதுக்கான காரணம், அடிப்படை காரணத்தை நிவர்த்தி செய்வதற்குரியதாக இருக்கா?
இல்லைங்க, வந்து நீங்க என்ன அந்த குழந்தையும் தாயும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க வந்து அப்படிங்கிற பொழுது நீங்க எந்த நிவாரணம் தரப்பட வேண்டும், நான் இல்லைன்னு சொல்லலை, தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். பட் அது மட்டுமே தீர்வாயிட முடியாது. வேற இனிமேல இதே தவறு இன்னொரு தடவை நடக்காம வந்து நம்ம பாதுகாக்க வேண்டும். ஏன்னா யார் வந்து பிளட் டொனேட் பண்ணாலுமே முதல் விஷயம் வந்து ஹெச்ஐவி டெஸ்ட் பண்ண வேண்டியது வந்து எல்லா லேப்ஸ்க்கும் இருக்கக்கூடிய ஒரு கடமை. அதை கூட வந்து அடிப்படையான ஒரு விஷயம் திரும்ப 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 இந்த அளவுக்கு வந்து உலகம் முழுக்க வந்து ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டு வந்து எத்தனையோ பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் எந்த தவறும் செய்யாம.
தண்ணி ஊற்றுற வச்சு அப்போ தான்
அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய அந்த சூழல்ல வந்து இதை கூட செய்யறதுக்கு அடிப்படையான ஒரு விஷயத்த கூட வந்து அரசாங்க மருத்துவமனை செய்யலைன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
தண்ணி போட்டு வந்தாங்கன்னா தான் அப்போ
வந்து சுகாதாரத்துறையில ஏற்கனவே
இந்த விவகாரத்தை பொறுத்த
அதான் என்னம்மா என்ன போயிட்டு இருந்தாங்க சரி, அப்படியே பைக் எடுத்துட்டு போகல.
இந்த கேன்சர் பெண்களுக்கு பெரிய விஷயங்கள் இருக்குது. அதே போல லஞ்சம் இதெல்லாம் சொல்றது அடுத்தடுத்து நடந்தது.
சுகாதாரத்துறையில இதைத்தான் மக்களுக்கு வந்து மருத்துவம் செய்யறதை தாண்டி பல விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு.
உங்களுக்கு
தளபதி தொடர்ந்து வந்து குர்கா புகழ் அப்படிங்கிற அடைமொழியோடு தான் நான் தொடர்ந்து பல ஸ்கேம்ஸ் வந்து உடல் உறுப்பு தானத்துலேருந்து பல விஷயங்கள் இதுக்கு வந்து சுகாதாரத்துறை பொறுப்பேற்றுக்கொண்டு அமைச்சர் பதில் சொல்ல வேண்டும்.
ம்
குறைந்தபட்சம் வந்து ராஜினாமா செய்யறது தான் வந்து இதுக்கு சரியான ஒரு முடிவாக இருக்கும்.
இந்த சொன்னார் டேபிளில் வச்சு கீழே போட்டு
முத்தலாக் விவகாரம் திரும்ப மீண்டும் இருக்கு. அதுல வந்து என்ன
அதான்
ஒரே விஷயம் இல்ல, பெண்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்துல 5 ஆண்டுகள் ஆயிடுச்சு, முடிய போகுது.
ஒண்ணுதானே கேட்டீங்க?
இந்த பார்லிமெண்ட் நம்ம இந்த பாஜக ஆட்சி வந்து
என்னங்க ஒரு செகண்ட், யாரா ஒருத்தர்
தேசிய அளவில் வந்து
இல்ல நீங்க
மைக்கு ஏன்னா வச்சிருக்க எதுக்கு வச்சுட்டு எங்களுக்கு மைக் மேலே தேவைங்க.
பாஜக ஆட்சி வந்து 5 ஆண்டுகள் முடிவுக்கு வரப்போகுது. கிட்டத்தட்ட அந்த பெண்கள் இடஒதுக்கீடு மசோதா வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வந்த விஷயம்.
உங்களுக்கு தேவை
ஆமா
இன்னை வரை இந்த ஆட்சி முடிவுக்கு வரப்போகுது.
ஏன் அடுத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணாத. அவர் டிஸ்டர்ப் பண்ணுவார்,
இது இந்த ஆட்சி பல
ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா போதும்.
இல்ல நீங்க இந்த ஆட்சி முடிவுக்கு வர போகுது அப்படின்னு இல்ல இல்ல அதையே நீங்க வந்து ஏற்றுக்கொண்டிருப்பதே வந்து இல்ல இல்ல பத்திரிகையாளர்கள் நடுவுல இருந்து இது மாதிரி ஒரு குரல் வருவது வந்து ரொம்ப நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு விஷயம்.
5 ஆண்டு முடிவுக்கு வரப்போகுது, முடிய போகுது இல்ல, 5 ஆண்டு முடிய போகுது, அந்த பீரியட் முடிகிறது, ஆட்சி காலம் முடிகிறது.
நிச்சயமாக இந்த ஆட்சி முடிவுக்கு வந்தால் வரக்கூடிய ஆட்சி நிச்சயமாக அதை கொண்டு வரும் என்ற நம்பிக்கை இருக்கு. இவங்களுடைய தேர்தல் பிஜேபி உடைய தேர்தல் அறிக்கையிலே ஒரு வாக்குறுதியாக அளிக்கப்பட்டதை அதை தன்னுடைய வாக்குறுதியையே நிறைவேற்ற இவர்கள் தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இது காட்டுது.
அதான்
இப்போ மாற்றுக் கட்சியிலிருந்து வருவதற்கு கூட பெருமனதுடன் திமுக ஏற்றுக்கொள்கிறது அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்தாலும் நீண்ட காலமா மீண்டும் கட்சியில இணையணும் அப்படின்ற ஒரு முயற்சியை அழகிரி அவர்கள் முன்னெடுத்துட்டு வராரு.
நம்ம.
இப்போ வரைக்கும் அது ஏற்றுக்கொள்ளப்படாம இருக்கு.
யார் கட்சியில சேரணும் யார் கட்சியில சேரக்கூடாதுங்கிற முடிவை வந்து கட்சியுடைய மூத்த தலைவர்கள் தான் எடுக்க வேண்டும்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன்நெட் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.